எம்எல் ரவியும் என்னை கூப்பிட்டோன்னே, அவங்க கூப்பிட்டா நான் கண்டிப்பாக வந்துடுவேன். ஏன்னா அவங்களுடைய குணம் அப்படி. நான் பார்த்துருக்கேன். அவர் நாங்கள் ரொம்ப நிறைய பேசிட்டது கிடையாது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினைந்துலேருந்து எனக்கு அவங்கள தெரியும். ஏதாவது ஒரு சமூகத்தில் யாருக்காவது ஒரு பிரச்சனைன்னா அவங்க ரெண்டு பேரும் முதல்ல வந்து நிற்பாங்க அப்படிங்கிறத நான் தொடர்ந்து பல இடங்கள், அது ரெண்டாயிரத்தி பதினைந்தில் நாங்கள் கைதாகும் போதாக இருக்கட்டும், இல்லை இப்போ நேற்றைய முன் ஒரு ஒரு நாள் முன்பு அருள் ஆறுமுகம்னு இந்த மேல்மா சிப்காட்டுக்கு எதிராக போராடி அவரை வந்து குண்டர் சட்டத்தில் அடைச்சு அட்வைசரி போர்டு முன்னாடி வந்த போதும் அவங்க ரெண்டு பேரும் அந்த சாலிடாரிட்டி தெரிவிக்க தெரிவிப்பதற்காக அங்கே வந்து நின்னாங்க. அந்த அளவுக்கு அவங்க சமூக வேலைகளில் ஒரு பக்கம் இந்த மாதிரி எங்கு பிரச்சனை நடந்தாலும் அங்கே வந்து குரல் கொடுக்கறத நான் பல இடங்கள்ல பார்த்துருக்கிறேன். அந்த குணம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது நமக்கான பிரச்சனை, நம்ம கட்சியில் ஒருத்தருக்கு பிரச்சனை அதுக்கு தான் வருவோம்னு இல்லாமல் நிறைய இடங்களுக்கு நிறைய பிரச்சனைகளுக்கு அவர் வந்து குரல் கொடுத்து அவங்களுக்காக நான் வாதாடுவேன் என்று நிறைய பேருக்கு அவங்க நீதிமன்றத்தில் வாதாடி இருக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு சிந்தனை உள்ள குணமுள்ள ஆட்கள் மிக குறைவு நாட்டில். அதனால அவங்க சொன்ன உடனே இந்தியா விற்பனைக்கு அல்ல, இதான் டாபிக். இந்தியா விற்பனைக்கு அல்ல அப்படிங்கிறதுல இன்னைக்கு இந்தியாவை எப்படிலாம் வித்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதுலேயும் ரொம்ப முக்கியமா இங்க ரவி அவர் சொல்லும் போது சொன்னார், நிறைய கட்சி இந்த கட்சிகள்லேருந்து கூட வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நான் சுருக்கமாக இரண்டு விஷயங்களை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இன்னைக்கு வந்து எப்படி இந்தியா விற்பதற்கு ரொம்ப அடித்தளமாக விற்கக்கூடாது அப்படின்னா அதுக்கு முதல்ல ஜனநாயக ரீதியில நடக்கக்கூடிய இந்த தேர்தல் எந்த சமரசமும் இல்லாம நடக்கணும். அப்பதான் மக்கள் சிந்தனை உள்ளவங்க அந்த தேர்தலில் வெற்றி பெற பெற்று வருவதற்கான வாய்ப்பே இருக்கும். ஆனா இன்னைக்கு இந்தியா அதானிக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது அது இந்தியாவுக்கு வந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஊடகங்கள்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அதானி கிட்ட தானே இந்தியா வித்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு போர்ட் ஆகட்டும் எல்லாம் ஒவ்வொன்றா ஏர்போர்ட்டு இப்படியே ஒவ்வொன்றா வித்தாச்சுன்னா கடைசியில் யாரு? அதானி தான் இந்தியா, இந்தியா தான் அதானின்னு மாறி. அதனால அதானிக்கு ஒரு பிரச்சனைன்னா அது இந்தியாவுக்கு வந்த பிரச்சனையை இப்பயே பேச ஆரம்பிச்சிட்டாங்க மீடியாலாம்.
அப்போ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டு இருக்கிறோம் தொடர்ந்து ஒரு கார்பரேட் இன்ட்ரெஸ்டோட. அதுல தான் தேர்தல் சீர்திருத்தம்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்றா மாறுது. ஏன்னா தேர்தலை சீர்திருத்தாம இந்த மற்ற விஷயங்கள்ல நம்ம யோசிக்க கூட முடியாது. மக்கள் நலன் சார்ந்த கட்சிகள் மக்களிடமிருந்து பணம் பெற்று, இப்போ இவங்க எப்படி இயங்குவாங்க? இது இப்போ ஒரு கட்சி இயங்குறாங்க, அவங்களுடைய பணத்தை போட்டு இயங்குவாங்க. அதை தவிர மக்கள் கொடுக்கக்கூடிய நன்கொடை மூலமாக இயங்கக்கூடிய கட்சியாக இருப்பாங்க. ஆனா பாரதிய ஜனதா கட்சி நம்மளுடைய ஆளக்கூடிய கட்சி, மத்தியில எங்கேருந்து அவங்களுக்கு எங்கேருந்து நிதி வருது? யார் சொல்படி அவங்க கேட்பாங்க? யார் அவங்களுக்கு நிதி கொடுக்குறாங்களோ அவங்க சொல்படி கேட்பாங்க. இப்போ ஒரு இயக்கமா ஒரு கட்சியா நீங்க மக்கள் கிட்டேருந்து பரவலா நிதியை திரட்டி பண்ணீங்கன்னா மக்களுடைய பிரச்சனைகள் என்னங்கிறத பார்த்து நீங்க வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க. ஆனா பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் கிட்டேருந்து மட்டும் ஃபண்டு வாங்கினீங்கன்னா அதுதான் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சேலஞ்சா இருக்கக்கூடிய தேர்தல் பத்திர திட்டம். இதை ஒழிக்கிறது எவ்வளவு முக்கியங்கிறத புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நீங்களோ சிறிய கட்சிகள் யாருமே வந்து அந்த அதுக்கு எலிஜிபிள் கூட கிடையாது. ஒரு பர்சன்ட் ஓட்டு இருந்தால் தான் அதுக்கு முதல்ல அந்த திட்டத்துக்கே எலிஜிபிள்னு சொல்லிட்டாங்க. அப்போ யார் அதுக்கு இது என்ன திட்டம்? இன்னைக்கு தேர்தலில் நன்கொடை அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது உலகம் முழுக்க பேசப்படுது. அதில் எப்படி சீர்திருத்தம் பண்ணணும், ஸ்டேட் ஃபண்டிங் ஆஃப் எலெக்ஷன்ஸ் பற்றி எல்லாம் நிறைய விவாதங்கள் வந்துகிட்டு இருக்கு. அமெரிக்கால மான்கோமெரின்னு ஒரு இடத்துல அங்கேயும் இதே பிரச்சனை தான். அங்கே ரெண்டு டெமோக்ராட் அப்புறம் ரிப்பப்ளிக்னு ரெண்டு கட்சிகளில் ரெண்டு கட்சியிலுமே போட்டி போடுற ஆட்கள் யாரா இருப்பாங்கன்னா கார்பரேட் ஸ்பான்சர் பண்ணக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க இருப்பாங்க. அப்போ அந்த கட்சிக்குள்ளேயே உங்களுக்கு அங்கே தெரியும், முதல்ல பிரைமரி நடக்கும். ஸோ அவங்க கட்சிக்குள்ளேயே யாரை வேட்பாளராக நிப்பாட்டுறது அப்படிங்கிறதுக்கே ஒரு போட்டி நடக்கும், மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க. அப்போது அதில் ஸ்டேட் ஃபண்டிங் ஆஃப் எலெக்ஷனை மான்கோமெரி இந்த மாதிரி லோக்கல் பாடிஸில் இன்ட்ரடியூஸ் பண்ணி அவங்க என்ன காமிச்சாங்க அப்படின்னு சொன்னால், ஸ்டேட் எப்படி ஃபண்ட் பண்ணும் அப்படின்னா, மக்கள் ஒரு நன்கொடை கொடுத்தாங்கன்னா, உதாரணத்துக்கு மக்கள் ஒரு ஆயிரம் டாலர் ஒருவர் நன்கொடை கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னா ஸ்டேட் வந்து அதை மேட்ச் பண்ணும். அந்த அரசு அந்த கட்சிக்கு ஈக்குவலண்டா ஆயிரம் டாலர் கொடுக்கும். அந்த மாதிரி அதுக்கான சீலிங் இருக்கு. பெரிய பெரிய கார்பரேட் கொடுத்தாங்கன்னா இண்டிவிஜுவல் மட்டும்தான் டொனேஷன் கொடுக்கணும்.
அதுலேயும் சீலிங் வச்சு மேக்சிமமாக ஒருவர் கொடுக்கக்கூடிய நன்கொடை இந்த மாதிரி பத்தாயிரம் டாலரை தாண்டக்கூடாது, இந்த மாதிரி எல்லாம் வைத்து சில எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணி அவங்க ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு சில இடங்கள்ல இந்த ஸ்டேட் ஃபண்டிங். ஆனால் இதுக்கு பெரிய அளவில் நிதி சுமை வருமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க என்ன காமிச்சாங்கன்னா, அந்த லோக்கல் பாடியில் மொத்தமாக செலவழிக்கக்கூடிய பணத்தில் இரண்டு சதவீதத்தை கூட தாண்டலை. இது இதோடைய இதன் இதன் மூலமாக மேட்ச் பண்ணி கொடுக்கக்கூடியதுனால அந்த மாதிரி மா அரசே ஃபண்டிங் பண்ணி ஜெயிச்ச லோக்கல் கேண்டிடேட்ஸ் எந்த அளவுக்கு மக்களுக்கு சேவை செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற சில உதாரணங்கள்லாம் பார்க்க முடிஞ்சது. அப்போ இன்னைக்கு இந்த மாதிரி விவாதங்கள் தொடர்ற நேரத்தில் இந்தியாவில் இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இரண்டாயிரத்தி பதினேழுல ஒரு ஃபினான்ஸ் பில் மூலமாக என்ன கொண்டு வராங்கன்னா தேர்தல் பத்திரம் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. இந்த திட்டத்தில் என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு யார் நன்கொடை, adani பாஜகவுக்கு நன்கொடை கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்க. பாஜக இருக்கிற துறைமுகத்தை ஏர்போர்ட்டை கொண்டு போய் அதானிக்கு கொடுக்குறாங்கன்னா எல்லாருக்கும் தெரியும், லஞ்சத்தை இப்படி வாங்கிட்டு அப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு. அப்போ அதுக்கு என்ன பண்றாங்க, ரகசியமா இருக்கணும், இந்த விஷயங்கள் யார் கொடுக்குறாங்கன்னு யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு ஒரு திட்டம் கொண்டு வராங்க. தேர்ந்தெடுக்கும் போது இந்த அரசியல்வாதிகள் என்ன சொல்றாங்க, மோடி என்ன சொன்னாரு, தேர்தலில் வெளிப்படைத்தன்மை கொண்டு வருவேன்னு ஒரு வாக்குறுதி கொடுத்தார். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா அவங்க செய்த அந்த காரியம் என்னன்னா, இந்த தேர்தல் பத்திரத்துல எந்த கார்ப்பரேட் நிறுவனம் வேண்டுமானாலும் ஒரு ஸ்டேட் பேங்க்குக்கு போய் ஒரு பத்து கோடி கொடுத்தோ இல்லை ஒரு கோடி கொடுத்தோ இந்த மாதிரி பத்து லட்சம், ஒரு கோடி, பத்து கோடி இந்த மாதிரி டினாமினேஷன்ல அவங்க டொனேஷன் கொடுத்து அந்த பணத்தை கொடுத்து ஒரு பாண்ட் பேப்பர் வாங்கிப்பாங்க, ஒரு பேப்பர். அந்த பேப்பரை அவங்க எந்த அரசியல் கட்சிக்கு வேணும்னாலும் கொண்டு போய் கொடுக்கலாம். அந்த அரசியல் கட்சி என்ன பண்ணும்னா அதை கொண்டு போய் ஸ்டேட் பேங்க்ல கொடுக்கும். அந்த ஸ்டேட் பேங்க்கு அந்த கட்சியுடைய அக்கவுண்ட்ல அந்த பணத்தை போட்டுருவாங்க. இப்போ இதுல யாருக்கு ரகசியம் யாருக்கு ரகசியம் இல்லைன்னு யோசிப்பாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, யாருக்கு பணம் கொடுத்தாங்கன்னு கார்பரேட் கொடுத்தாங்கன்னு தெரிஞ்சதுன்னா அந்த கார்பரேட்டுக்கு பிரச்சனையா, டேஞ்சரா, ரைட்டா? இது வந்து அதனால அவங்க வந்து ரகசியம் கேட்கறாங்க, அதனாலதான் நாங்க இதை பண்றோம் அப்படின்னு சொல்லி ஒரு காரணத்தை இவங்க சொல்றாங்க. ரெண்டாவது காரணம் என்ன சொன்னாங்கன்னா, இது கிளீன் மணி, நாங்க வந்து பேங்க்ல பேங்க் மூலமா வந்துருது இல்லையா பணம்லாம், அதனால இதுல ஊழல் நடக்கிறத நாங்க குறைக்கிறோம், இந்த மாதிரி காரணங்கள்லாம் சொன்னாங்க. ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, என்னென்ன மாற்றங்கள்லாம் இதுக்கு இதற்காக செஞ்சாங்க அப்படிங்கிறத நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு மாற்றம் என்ன செய்யறாங்கன்னா, முதல்ல அரசியல் கட்சிகள் வந்து எந்த அளவிற்கு ஒரு கட்சிக்கு டொனேஷன் கொடுக்க முடியும், ஒரு கார்பரேட் வந்து எந்த அளவுக்கு அரசியல் கட்சிக்கு டொனேஷன் கொடுக்க முடியும் அப்படிங்கிற லிமிட் வந்து கம்பெனிஸ் ஆக்ட்ல இருக்கு. ஏழரை சதவீதம் தான் சராசரியாக கடந்த மூன்று ஆண்டுகள்ல எவ்வளவு லாபம் பார்த்தார்களோ அந்த சராசரி லாபத்தில் ஏழரை சதவீதம் தான் அதிகபட்சமாக அரசியல் கட்சிக்கு டொனேஷன் கொடுக்க முடியும் ஒரு கார்பரேட்னால. எதற்காக இந்த சட்டம் முன்னாடி இருந்ததுன்னா, அப்பதான் வந்து ஒரு யாராவது ஒரு ஷெல் நிறுவனத்தை ஆரம்பிச்சு பணத்தை போட்டு ரெண்டு கோடி போட்டு அந்த ரெண்டு கோடி டொனேஷனா கொடுத்துட்டாங்கன்னா அப்போ கருப்பு பணத்தை நீங்க வெள்ளை பணமா ஆக்க முடியும். அதே மாதிரி ஒரு ஒரு கார்பரேட் நிறுவனம் ஐம்பது பர்சன்ட் டொனேஷனை கொண்டு போய் ஒரு கட்சிக்கு கொடுக்குறாங்கன்னா யோசிச்சு பாருங்க, எதுக்காக கொடுப்பாங்க? ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் கொடுக்குறாங்கன்னா மேபி அவங்களுக்கு நாட்டின் வளர்ச்சியில அவங்களுக்கும் ஏதோ சரி இந்த கட்சி நல்லா பண்ணணும்னு நினைக்கிறாங்க கொடுக்குறாங்கன்னு கூட யோசிக்கலாம். ஆனா நிறைய பணத்தை கொண்டு போய் கொடுத்தாங்கன்னா அப்போ இதற்காக தான் என்ன பண்ண வச்சாங்கன்னா இந்த ஏழு சதவீத சீலிங் வச்சிருக்கிறாங்க. எந்த ஒரு பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனமும் ஒரு அரசியல் கட்சிக்கு கொடுக்கக்கூடிய டொனேஷன் அவங்க வந்து டிக்டேட் பண்ணக்கூடாது. நம்மளுடைய ஜனநாயக ப்ராசஸ்ல அவங்க கட்சியை டிக்டேட் பண்ணக்கூடிய பிரச்சனை நடந்ததுன்னா ஒரு ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடக்காது. ஒரு ஃப்ரீ அண்ட் ஃபேரா ஒரு அரசியல் கட்சி மக்களுக்கு செய்ய வேண்டும் என்பதை விட கார்பரேட்டுக்கு செய்யணும்ன்ற இன்ட்ரெஸ்ட் போயிருங்கிறதுனால தான் இந்த மாதிரி வச்சிருந்தாங்க. இதை தூக்கிட்டாங்க. இதை அமெண்ட்மெண்ட் பண்ணி கம்பெனி சட்டத்திலேருந்து தூக்கிடுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு நிறுவனம் மூன்று ஆண்டுகள் சராசரி லாபம்னு சொன்னா மூணு ஆண்டுக்கு அந்த கம்பெனி எக்ஸிஸ்ட் ஆயிருக்கணும் முதல்ல. இப்ப அதை தூக்கியாச்சுன்னா என்ன அர்த்தம்? ஒரு கம்பெனி நீங்க ஆரம்பிக்கலாம், வாங்குற லஞ்ச பணத்தை ஷெல் நிறுவனங்கள் மாதிரி இது பண்ணி ரெண்டு ரெண்டு கோடி ஒரு ஒரு கோடியா நூறு நிறுவனங்களுக்குள்ள போடலாம். போட்டு அந்த பணத்தை கொண்டு போய் ஸ்டேட் பேங்க்ல வந்து ஒரு பாண்ட் பத்திரத்தை வாங்கலாம். வாங்கிட்டு கொண்டு போய் அந்த அரசியல் கட்சிகிட்ட கொடுக்கலாம். நீங்க வாங்குற லஞ்சத்தையே ஷெல் நிறுவனங்கள் மூலமா ரொட்டேட் பண்ணி நீங்க எப்படி உருவாக்கலாம். ஆனா இதான் இன்கம் டேக்ஸ் இருக்கே அப்படின்னு நீங்க கேட்கலாம். இன்கம் டேக்ஸ் சிபிஐயோ மற்றவர்களோ யாருக்கும் இந்த டேட்டா தெரியாது. யாருக்கும் இந்த டேட்டா தெரியாது. ஏன்னா இந்த டேட்டா இருக்கு பார்த்தீங்களா, எந்த அரசியல் கட்சிக்கு எவ்வளவு கொடுத்தாங்க அப்படிங்கிறது இது ரகசியமாக வைக்கப்படும். ஸோ அவங்களுடைய அக்கவுண்ட்ஸ் கூட, அதாவது இன்கம் டேக்ஸ் சட்டத்தில் எப்படி மாற்றம் கொண்டு வந்தாங்கன்னா, அவங்க எதற்காக செலவழிச்சாங்க அதற்கான அந்த பில்ஸ் வவுச்சர்ஸ் கூட மெயின்டைன் பண்ண வேண்டியது இல்லை தேர்தல் பத்திரத்துக்கு கொடுக்கறதில்ல அப்படின்னு ஒரு மாற்றத்துக்கு கொண்டு.
அதற்கு பிறகு இன்னொரு ரொம்ப முக்கியமானது என்னன்னா, ஆர்பிஐ, எலெக்ஷன் கமிஷன் எல்லாரும் சொல்றாங்க, இது மிகப்பெரிய அளவுல கருப்பு பணத்தை, பிளாக் மணியை உள்ள கொண்டு வரும், இது பிரச்சனை இருக்கு இதுல அப்படின்னு எலெக்ஷன் கமிஷனே சொல்றாங்க. கேட்கல. ஆர்பிஐ சொல்றாங்க இது வந்து எந்த விதத்திலையும் இவங்க இவங்க என்ன சொல்றாங்க, ஃபேக் மணி எல்லாம் இது லஞ்சமா வாங்குற பணம், இந்த கேஷ் எல்லாம் வந்து குறைச்சிரும் அப்படின்றாங்க. எப்படி குறைக்கும்? இந்த மாதிரி எவ்வளவோ இன்னைக்கு இது வந்ததோடைய விளைவு என்னன்னா, நீங்க யோசிச்சு பாருங்க, யாருக்கு ரகசியம் யாருக்கு தெரியும்னு யோசிச்சு பாருங்க. பிஜேபி இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல இந்த சட்டம் வந்ததற்கு பிறகு ஒரு நிறுவனம் போய் டொனேஷன் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. பிஜேபிக்கு ஒரு டொனேஷன் கொடுக்குறாங்க, காங்கிரஸ்க்கு ஒரு டொனேஷன் கொடுக்குறாங்க, ரைட்டுங்களா? ரெண்டு கட்சி கொடுக்குறாங்கன்னு எடுத்துக்கோங்க. இப்போ காங்கிரஸ்க்கு எந்த கார்பரேட் டொனேஷன் கொடுத்ததுன்னு பிஜேபி கண்டுபிடிக்கணும்னு நினைச்சாங்கன்னா, ஆள்ற கட்சி, மத்தியில் ஆள்ற கட்சி கண்டுபிடிக்கணும்னு நினைச்சாங்கன்னா எளிதாக கண்டுபிடிக்க முடியும். எப்படி? ஸ்டேட் பேங்க் சேர்மனை கூப்பிட்டு பா, ஏன்னா அவங்க ஒரு யூனிக் கோடு அவங்க மட்டும் தான் மெயின்டைன் பண்றாங்க. ஒரு யூவி லைட்ல நீங்க அடிச்சு பார்த்தீங்கன்னா அந்த யூனிக் கோடு இருக்குங்கிறத அதையும் வெளியே கொண்டு வந்தாங்க ஆர்டிஐ மூலமா. ஸ்டேட் பேங்க்ல மட்டும் இந்த டேட்டா இருக்கு. யார் அந்த ஒரு கோடி கொடுத்தாங்க, அந்த ஒரு கோடி எந்த கட்சிக்கு போச்சு. இப்போ ஸ்டேட் பேங்க் சேர்மன் அப்பாயிண்ட் பண்றது யாரு? மத்திய அரசு. அப்ப மத்திய அரசு வந்து ஸ்டேட் பேங்க் சேர்மனை கூப்பிட்டு ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து ஒரு எக்ஸல் ஷீட்ல காங்கிரஸ்க்கு யார் யார் எவ்வளவு கொடுத்தாங்க, டிஎம்கேக்கு யார் யார் எவ்வளவு கொடுத்தாங்க, ஏடிஎம்கேக்கு யார் யார் எவ்வளவு கொடுத்தாங்க, மிச்ச கட்சிகளுக்கு யார் யார் எவ்வளவு கொடுத்தாங்கன்னு கேட்டால் கொடுப்பாங்களா மாட்டாரா? ஸ்டேட் பேங்க் சேர்மன் அவர் கொடுக்கலன்னா நாளைக்கு வேற சேர்மன், அவ்வளவுதான், சேர்மனை மாத்திடுவாங்க இல்லையா? அப்போ எதிர்கட்சிகளுக்கு யார் எந்தெந்த நிறுவனம் எவ்வளவு பணம் கொடுத்தது அப்படிங்கிறது ஆளுங்கட்சிக்கு தெரியும். ஆனா மத்தியில் ஆளக்கூடிய பாஜகவுக்கு யாரு எவ்வளவு பணம் கொடுத்தாங்கன்னு யாருக்குமே தெரியாது அவங்கள தவிர. அப்போ ஒரு திட்டத்தை கொண்டு வந்து ரகசிய பணத்தை, ரகசியமா பணத்தை வந்து எவ்வளவு வேணாலும் சேர்க்கலாம்னு கொண்டு வந்ததோடைய விளைவு என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இரண்டாயிரத்தி பதினாலுல காங்கிரஸ் பிஜேபி ரெண்டு பேருடைய சொத்து மதிப்பு எழுநூறு, கிட்டத்தட்ட எழுநூறு கோடி ரூபாய் ஒரே அளவு. ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல இந்த திட்டம் வருவதற்கு முன்பாக காங்கிரஸ் உடைய சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட எண்ணூறு கோடி ரூபாய், பாஜகவுடைய சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய். பெரிய வித்தியாசம் இல்லை, ஒரு முந்நூறு நானூறு கோடி ரூபாய் வித்தியாசம் இருக்கு. இந்த திட்டம் வந்து மூன்றே ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல பாஜகவுடைய சொத்து மதிப்பு நாலாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய், காங்கிரஸ் உடைய சொத்து மதிப்பு அறுநூறு கோடி ரூபாய்.
காங்கிரஸை விட பாஜகவுடைய சொத்து மதிப்பு எட்டு மடங்கு. அப்போ என்னாச்சு? இன்னைக்கு நீங்க ஒரு டெண்டர் கொடுக்கணுமா, பா லஞ்சத்தை நீயே பாண்டு மூலமா கொடுத்துரு. நீ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு போர்ட் வேணுமா, லஞ்சத்தை நீங்க எலக்ட்ரல் பாண்டு மூலமா கொடுத்துரு. யாருக்குமே தெரியாது பாஜகவுக்கு யார் என்ன கொடுக்குறாங்க. இதன் மூலமா இன்னைக்கு தேர்தலே ஒரு பெரிய கேள்விக்குறியாச்சு. இன்னைக்கு தேர்தல் ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டே கிடையாது. ஒரு சிறிய கட்சிகள் இன்னைக்கு போட்டி போடணும்னா அந்த விசிபிலிட்டியை கொண்டு வருவதற்கான வாய்ப்பே கிடையாது. பணம் பலம் அதிகம் யார்கிட்ட இருக்கோ அவங்க தான் பெரிய அளவுக்கு விசிபிலிட்டியை கொண்டு வரக்கூடிய சூழ்நிலை ஏற்கனவே இருக்கு. ஏற்கனவே மேல இருக்கக்கூடிய ஒரு சில கட்சிகள் மட்டும்தான் போட்டி போடக்கூடிய ஒரு நிலையிலேயே இருக்கு. ஏன்னா அவங்களாலதான் அந்த விசிபிலிட்டி காமிக்கக்கூடிய நிலையில இருக்கு. இன்னைக்கு அதற்குள்ளேயும் ஒரே ஒரு கட்சி தான் மிகப்பெரிய பலம் வாய்ந்த பணபலம் வாய்ந்த கட்சியாக மாறி இருக்கு. நான் சொல்றது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணு நாலாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய். இன்னைக்கு நம்ம இருபத்தி மூணு இருபத்தி நாலுல இருக்கிறோம். இந்த மூன்று ஆண்டுகள்ல இது ஏழாயிரம் எட்டாயிரம் கோடி போயிருக்கும். உச்ச நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வழக்கு போட்டாங்க, இது வந்து நம்மளுடைய தேர்தலையே சீர்குலைக்கும் அப்படின்னு சொல்லி அங்க காமன் காஸ்ட்னு ஒரு N G O, association for democratic reforms இவங்கெல்லாம் போட்டாங்க. உச்ச நீதிமன்றம் ஐந்து ஆண்டுகள் ஆயிருக்கு இதை விசாரிக்கிறது. விசாரிக்கல. விசாரிக்காததன் மூலமாகவே இன்னைக்கு வந்து ஒரு கட்சி ஆளுங்கட்சியுடைய சொத்தை வந்து எங்க ஏழு எட்டு மடங்கு ரெண்டாவது கட்சியை விட அதிகமாக்கி வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னா பணபலம். நீங்க இன்னைக்கு பார்க்கலாம், தமிழ்நாட்டுல வந்து பிஜேபி வந்து எங்க பார்த்தாலும் கூட்டம், அரசியல் கட்சி எப்படி கூட்டம் சேர்ப்பாங்கன்னு நமக்கு தெரியும். இந்த பெரிய அரசியல் கட்சிகள் எல்லாம் பணத்தை அள்ளி விட்டு எப்படி கூட்டம் சேர்ப்பாங்க? எங்க இது பணம் வருது? இவ்வளவு பணம் இங்க ஆள்ற கட்சி கூட கிடையாது இல்ல, எப்படி இவ்வளவு கூட்டம் வருது அப்படின்னா இதுதான் காரணம். பணபலம். அவர்களுடைய பணபலம் அப்படிங்கிறது வந்து எண்ணி பார்க்க முடியாத அளவுல அதிகமாக இருக்கு இன்னைக்கு. அதனாலதான் உச்ச நீதிமன்றம் ரெட்ரோஸ்பெக்டிவ் எஃபெக்ட்ல யார் யார் எவ்வளவு கொடுத்தாங்கிறது சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. இன்னைக்கு ரத்து செஞ்சா கூட பிஜேபிக்கு பெரிய அட்வான்டேஜா தான் இருக்கு அந்த திட்டம், இவ்வளவு நாள் பண்ண டேமேஜ்லயே. ஸோ இந்த மாதிரியான திட்டங்கள் எல்லாம் எதிர்கட்சிகள் தான் பேசணும். இன்னைக்கு அந்த எலக்ட்ரல் பாண்டு மூலமா பாஜக அந்த நான்கு இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு வரைக்கும் வந்த பணம் மட்டும் ஐயாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய். அதுக்கு அடுத்ததா காங்கிரஸ்க்கு வந்த பணம் தொள்ளாயிரம் கோடி ரூபாய். திமுகக்கு இங்க வந்திருக்கிறது முன்னூத்தி சொச்சம் கோடி, முன்னூத்தி இருபது கோடி ரூபாய். அப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனை இன்னைக்கு தேர்தல் நிதியிலேயே இருக்கு. இதை நம்ம வந்து ரத்து பண்ணாம தேர்தலில் எந்த விதமான ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டையும் நம்ம உருவாக்க முடியாது. உச்ச நீதிமன்றம் ஹியரிங் எல்லாம் முடிச்சு இன்னும் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்காம இருக்கிறாங்க.
இன்னி வர. இரண்டாவதாக இருக்கக்கூடிய பிரச்சனை adani. நீங்க அதானியோடைய பிரச்சனை, இன்னைக்கு அதானிக்கு நாட்டை வித்துட்டு இருக்கிறாங்க. நாங்க ஒண்ணும் இல்லை, இந்தியாவில் ஒரு சின்ன உதாரணம் நான் மட்டும் நான் கொடுக்குறேன். தமிழ் தமிழ்நாடு மின்சார வாரியத்துல ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினாறு வரை ரெண்டு புள்ளி நாலு நாலு கோடி மெட்ரிக் டன் நிலக்கரியை இறக்குமதி பண்றாங்க நம்ம மின்சார வாரியம். அதுல ஒன்னு புள்ளி ஒன்னு ஒன்பது கோடி மெட்ரிக் டன் நிலக்கரி இறக்கு பண்ண மதி பண்ணக்கூடிய ஆர்டரை அதானிக்கு கொடுக்குறாங்க. பாதிக்கு பாதி, ஐம்பது சதவீதம். நாங்க எந்த ஆதாரத்தை லஞ்ச ஒழிப்புத்துறையில ஒரு புகார் கொடுத்திருக்கிறோம். எப்படி என்ன ஆதாரம்னு நீங்க பாத்தீங்கன்னா, முதல்ல இந்த adani மற்றும் ரெண்டு மூணு நிறுவனங்கள் மட்டும் போட்டி போடணுங்கிறதுக்காக நூறு கோடி ரூபாய் இருந்த டேர்ன் ஓவரை ஆயிரம் கோடி ரூபான்னு அதிகரிச்சிருக்காங்க. சார் ரெண்டு மூணு பேர் தான் இருக்கிறாங்க. ரெண்டாவது, இந்தோனேஷியாலேருந்து வரக்கூடிய நிலக்கரி ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா எழுபது டாலர் இருக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல. அந்த எழுபது டாலர் இருக்கக்கூடிய நேரத்துல அதானிக்கு தொண்ணூத்தி ஒரு டாலருக்கு ஆர்டர் கொடுக்குறாங்க. ஒரே வாரத்துல நம்மளுடைய மின்சார வாரியமும் வாங்குது, தமிழ்நாடு நியூஸ் பிரிண்ட் பேப்பர் லிமிடெடும் வாங்குது. ரெண்டுத்தோட பர்ச்சேஸ் ஆர்டரும் நம்ம ஆர்டிஐல வாங்கியிருக்கிறோம். தமிழ்நாடு ரெண்டுத்துக்கும் ஒரே ஸ்பெசிபிகேஷன், இவங்களும் ஆறாயிரம் கிலோ கேலரி, அவங்களும் ஆறாயிரம் கிலோ கேலரி, இவங்களும் ஒரே மாய்ஸ்சர் அளவு, அவங்களும் ஒரே மாய்ஸ்சர் அளவு, இவங்களும் ஒரே அந்த மிச்சதெல்லாம் இருக்கும் இல்லையா, சல்ஃபர், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமா பார்ப்பாங்க இல்லையா, இது எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்பெசிஃபிகேஷன். ஆனால் Tamil Nadu news print paper limited எழுபது டாலருக்கு வாங்குது. அதே வாரத்தில் மின்சார வாரியம் அதானிக்கிட்ட தொண்ணூற்றி ஒரு டாலருக்கு வாங்குது. ஒரு மெட்ரிக் டன்னுக்கு இருபது டாலர் வித்தியாசம், இருபத்தோரு டாலர் வித்தியாசம். அதானிக்கு மட்டும் ஒன்று புள்ளி ஒன்று ஒன்பது கோடி மெட்ரிக் டன் இந்த நாலு வருஷத்துல. இது தமிழ்நாட்டில் மட்டும். இத இந்தியா முழுக்க adani பண்ணியிருக்காங்க. யாருக்கு கொடுத்தாங்க? Adani global P T E limited. அவங்க எங்க கம்பெனி வச்சிருக்கிறாங்க? சிங்கப்பூர்ல. கௌதம் அதானியோடைய ஹோல்டிங் கம்பெனி சிங்கப்பூர்ல வச்சிருக்கு. அந்த கம்பெனி நீங்க போய் பார்த்தீங்கன்னா, இப்போ ஹிண்டன்பர்க் ரிசர்ச்னு ஒன்று வந்தது போன வருஷம். அதுல எப்படி வந்து இந்த பணம் வெளியில போய் மொரீஷியஸ்க்கு போய், இந்த பணம் தான் மொரீஷியஸ்க்கு போய் அந்த பிரிட்டிஷ் வர்ஜின் இந்த மாதிரி நிறைய டாக்ஸ் ஹெவன்ஸ்னு சொல்லுவாங்க, அந்த நாடுகளுக்கெல்லாம் போய் எப்படி வந்து மொரீஷியஸ் கடைசியில போய் திரும்ப இந்தியாக்குள்ள அதானிக்கு இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி வருது. ஸோ நம்மளுடைய இந்த பணம்லாம் யாருன்னா நம்மளுடைய பணம் தான். நம்மளுடைய பணத்தை அடிச்சு இன்னைக்கு போன வருஷம் நமக்கு கரண்ட் பில் ஏறிச்சே, காரணம் என்ன? இந்த மாதிரி அதானியுடைய ஊழல்கள் தான். adani சம்பாதிச்சிட்டு இருக்கிறாரு இவ்வளவு தெளிவா ஆதாரத்தோட. ரெண்டாவது இன்னொரு முக்கியமான ஆதாரம் இதுல இருக்கு. கஸ்டம்ஸ் அந்த கன்சைன்மெண்ட்டை செக் பண்றாங்க. உள்ள வர கன்சைன்மெண்ட்டை நாலாயிரத்தி ஐநூறு கிலோ கேலரி தான் இருக்கு. அதே கன்சைன்மெண்ட்டுக்கு மின்சார வாரியம் ஆறாயிரம் கிலோ கேலரின்னு சர்டிபிகேட் போட்டு வச்சிருக்கிறாங்க. ஸோ வந்தது ஆறாயிரம் கிலோ கேலரியும் இல்லை.
அதுலயும் இருக்குன்னு சொல்லி இதை சிஏஜி டாக்குமெண்ட் பண்ணியே ஒரு அறிக்கையிலே கொடுத்துட்டாங்க. அப்ப இது ஒட்டுமொத்தமா கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல மட்டும் இந்த நாலு வருஷத்துல ஆறாயிரம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருக்குன்னு நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறையில கொடுத்துருக்கோம். அதிமுக அரசுல விசாரிக்கல. சரி, இவங்க வந்தாங்க, இவங்கள்ட்ட சொல்றோம், ஏங்க adani அதானின்னு ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி ப்ரோப்லாம் கேக்குறீங்க, இங்க கையில அல்வா மாதிரி உங்களுக்கு இது இருக்கு, எஃப்ஐஆர் போடுங்க அப்படின்னு சொல்றோம். லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணை நாங்கள் இதில் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி அரசுக்கு பர்மிஷனுக்கு அனுப்புறாங்க. ஏன்னா இன்னைக்கு ஊழல் தடுப்பு சட்டத்துல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு பெரிய மாற்றத்தை மத்திய அரசாங்கம் கொண்டு வந்துட்டாங்க. என்னது, ஒரு ஊழலை விசாரணை ஆரம்பிக்கணும்னா கூட அரசாங்கத்துக்கிட்ட பர்மிஷன் வாங்காம ஆரம்பிக்க முடியாது. அந்த துறையோடைய தலைவர்கிட்ட, கம்பிட்டன்ட் அத்தாரிட்டி கிட்ட நீங்க பர்மிஷன் வாங்காம ஆரம்பிக்க முடியாதுன்னு ஒரு மோசமான சட்ட திருத்தத்தை மத்திய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கொண்டு வந்துட்டாங்க. அதோடைய விளைவு என்னன்னா, இன்னைக்கு ஊழல் எல்லாம் அதே அதிகாரி அந்த துறையுடைய ஹெட்டுக்கிட்டே போவோம். பிப்ரவரி மாசம் நம்மளுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை அனுப்புறாங்க, adani மேல விசாரணை பண்ணணும்னு அனுப்புறாங்க. திமுக அரசு ஏழு எட்டு மாதங்களாக அனுமதி கொடுக்காம வச்சிருக்காங்க adani மேல விசாரணை பண்றதுக்கு இந்த அரசு. அப்ப நீங்க அங்க ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி ப்ரோ வேணும் அப்படின்னு சொல்லி அங்க போய் மத்தியில கேக்குறீங்க, இங்க வந்து adani. அப்போ அதானியை காப்பாற்றுவது எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துடுறாங்க, அவங்க எல்லாரும் அதானியை காப்பாற்றுவது. அப்ப இது எவ்வளவு, அப்ப யார் இதை எதிர்த்து போராடுவாங்க? இந்த மாதிரி சிறிய கட்சிகள், மக்கள், இயக்கங்கள், நாம தான் இன்னைக்கு வந்து இதை எதிர்த்து போராடி ஆகணும். இந்த இன்னைக்கு வந்து இந்தியா விற்பனைக்கு அல்ல அப்படிங்கிறது ஆணித்தனமாக யாரால சொல்ல முடியும்னா, இதனால நமக்கு நாளைக்கு ஒரு பலன் வரும், நாளைக்கு நமக்கு இது ஒரு பணம் கிடைக்கும் அப்படின்னு நினைக்க நினைக்காம இந்த நாட்டுக்காக பாடுபடணும், மக்களுக்காக பாடுபடணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தான். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் தான் இங்க வந்திருக்கிறீங்க இல்லையா? ஸோ அதனால நாம இந்த போராட்டங்களை முன்னெடுத்து பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டிய அவசியங்கள் அவசியம் இருக்கு. அது இயக்கங்களாக இருக்கட்டும், கட்சிகளாக இருக்கட்டும். நாங்க தேர்தல் அரசியல்ல கிடையாது, நாங்க மக்கள் அரசியல்ல தொடர்ந்து வேலை செய்யக்கூடிய ஒரு இயக்கம். ஆனா உங்க நிறைய பேர் நீங்க தேர்தல் அரசியல்ல இருக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. யாராக இருந்தாலும் நம்ம எல்லாருடைய நோக்கம் என்னன்னா, நம்மளுடைய அரசியல் சாசனத்துல சொன்ன நீதியும் சமத்துவமும் உள்ள ஒரு சமூகத்தை உருவாக்குறது தான். அந்த சமூகத்தை உருவாக்குவதற்காக நம்ம எல்லாரும் தொடர்ந்து போராடி கொண்டே இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நாம பேசுற இந்த நேரத்துல தேர்தல் ஆணையத்துக்கு யார் செலெக்ஷன் கமிட்டிங்கிறதுல ஒரு மாற்றம் கொண்டு வந்திருக்கு. நம்ம பேசிட்டு இருக்கிறோம் இந்த வாரத்துல பாராளுமன்றத்துல உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்கிறாங்க? அவங்க சொல்றாங்க, பிரதமர் இருங்க, எதிர்கட்சி தலைவர் இருங்க, Chief Justice of Supreme Court, இவர்கள் கொண்ட ஏன் இது ஒரு பரவலான குழு? அப்ப இந்த பரவலான குழு இருக்கும்போது என்ன ஆகும்? ஒரு தேர்தல் ஆணையரை இப்போ ஆளுங்கட்சி ஒன்று சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன சொல்ல முடியும்? சீஃப் ஜஸ்டிஸாலையும் எதிர்கட்சி தலைவராலையும் இல்லை, இவர் வந்து ஒரு கட்சி சார்ந்த ஆளு, உங்க கட்சி சார்ந்த ஐ ஐஏஎஸ் அதிகாரி, இவர் வேணாம், அவர் வந்து கொஞ்சம் நேர்மையானவர் கிடையாது, அதுக்கு பதில் நீங்க இவரை பண்ணுங்க அப்படின்னு அவங்களால சொல்ல முடியும். வாய்ஸ் இருக்கு. அப்போ இந்த நியமன குழு பரவலாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நியமன குழு பரவலாக ஆளுங்கட்சிக்கு மெஜாரிட்டி இல்லாம இருக்கும் பொழுதுதான் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, ஒரு நேர்மையான நபர் அங்கு இருப்பதற்கான வாய்ப்பு அதிகமாகும். ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது, பட் அந்த வாய்ப்பு அதிகமாகும். ஆனா இன்னைக்கு அதை மாத்தி என்ன பண்ணியிருக்கிறாங்க? பிரதமர் ஒரு மினிஸ்டர், ஆளுங்கட்சியுடைய ஒரு மினிஸ்டர், எதிர்கட்சி தலைவர். அதுதான் எதிர்கட்சி தலைவர் வரதுக்கு அங்க வேல்யூவே இல்லை. ஏன்னா பிரதமர் சொல்றதும் அந்த மினிஸ்டர், ஆளுங்கட்சியோட மினிஸ்டரும் சேர்ந்தா மெஜாரிட்டி வந்தாச்சு. அவங்க நினைக்கிற ஆளை எலெக்ஷன் கமிஷனர் சீஃபா போட முடியும். ஸோ அவங்க யாரு அவங்க சொல்றதுக்கு அப்படியே தலையாட்டுவாங்களோ அவங்கள கொண்டு போய் அங்கே எலெக்ஷன் கமிஷனரா போட போறாங்க. அப்போ தெளிவா இது என்ன ஆயிடுச்சு? இன்னைக்கு தேர்தலை எல்லா அளவுலையும் தேர்தல் ஆணையத்தை சீர்குலைக்கிறது, தேர்தலில் நிதியை சீர்குலைக்கிறது, இதன் மூலமாக நம்மளுடைய ஜனநாயகம்ன்ற பேரை மட்டும் வச்சு, அரசியல் சாசனம்ங்கிறத மட்டும் வச்சு, இந்த ஜனநாயகத்தை பயன்படுத்தியே ஒரு சர்வாதிகாரத்தை இன்னைக்கு எப்படி செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணும். அப்போ இதை எதிர்த்து நம்ம எல்லாரும் போராட வேண்டியது அவசியம். ரொம்ப மகிழ்ச்சி, நிறைய பேரை இன்னைக்கு பார்த்ததுல சந்திச்சதுல மிக்க நன்றி. தொடர்ந்து போராடுவோம்.